உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step stone.
ஆனால் எவ்வளோதான் உழைச்சாலும் குடும்பத்தில் ஒரு நல்ல பேர் வர மாட்டுது அப்படின்லாம் கொஞ்சம் வருத்தப்படுவாங்க.
ம் ம்
கண்டிப்பாக வருத்தப்படாதீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கொடுக்கும்.
குடத்துக்குள்ளார என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியாது.
ம்
அப்போ இவங்களுடைய நிறைய ரகசியங்கள் இருக்கும்.
ஓகே.
இவங்ககிட்ட போனீங்கன்னா ஒரு ரகசியத்தை போய் இவங்ககிட்ட சொல்லலாம், கண்டிப்பாக இவங்க வெளியில் விட மாட்டாங்க.
Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகத்தை சேர்ந்த திருப்பூர் சகோதரிகள் நம்ம கூட இருக்காங்க. இவங்க பதினோரு மாதத்திற்கும் மாதாந்திர கருத்தரங்கம் மற்றும் இலவசமா ஜோதிட வகுப்பும் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட தான் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஓகே, உங்களோட நேம் சொல்லி இன்ட்ரோ கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே நம்ம அடுத்த கேள்விகளுக்கு போயிடலாம்.
Fine Time Chakra channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் பேரில் நாங்கள் பதினோரு மாதம் தொடர்ந்து மாதாந்திர ஜோதிட நேரடி கருத்தரங்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய ஜோதிட இலவச வகுப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
மற்றும் நிறையா அதாவது பிரசன்னம், ஜாதகம், வாஸ்து, எண்கணிதம், கைரேகை இந்த மாதிரி நிறையா நம்ம மக்களை மீட் பண்ணி நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ சூப்பர் மேம். உங்களோட நேம் சொல்லிடுங்க.
Fine Time Chakra channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம்.
Okay ma'am.
நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். திருப்பூர் சகோதரிகள் தொடர்ந்து நிறைய வகுப்புகள், நிறைய ஜோதிட வகுப்புகள், ஜோதிட கருத்தரங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். Fine Time Chakra tan channel நேயர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே மேம், நன்றி மேம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து முடிய போகுது, இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, ஒரு ஒருத்தருக்கும் நிறைய அடியெல்லாம் வாங்கி அடுத்த வருஷமாச்சும் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ராசியா எப்படி இருக்கும் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றத அவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இது வரைக்கும் ஒரு ஒரு ஜோதிடரா எடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் முதல் முறையா ரெண்டு ஜோதிடர்கள் சொல்ல போறீங்க. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்க போகுதுன்றதுல ரொம்ப ஆர்வமா இருக்குது. ஸோ அப்படியே நம்ம ஒரு ஒரு ராசியா போயிடலாம் மேம். கும்பம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு எப்படி அமையும் மேம்?
கும்பராசிக்காரங்களுக்கு அப்படின்னா இப்போ உங்கள் ராசியில ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார்.
ம்
அதே போல் ஏழாம் இடத்துல கேது.
ஓகே.
இப்போ உங்களுக்கு தான் ஏழரை சனி காலகட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது, சரிங்களா?
ம்
அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. உங்கள் ராசி அதிபதி போயே ரெண்டாம் இடத்துல. இவங்களாம் தான் வாயை கொடுத்து மாட்டிக்குவாங்க.
ஓகே.
அதாவது குடும்பத்தில் தேவையில்லாத ஏதாவது ஒரு பேச்சை பேசி அங்கே ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுறது, இதெல்லாமே இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நடக்கும்.
ம் ம் ம்
பொதுவாக கும்பம் அப்படிங்கிறப்ப கோவில் கலசம். அப்போ கும்பம் அப்படிங்கிறப்ப ஒரு நாள் ஒரு நாள் இல்லாட்டினாலும் அந்த கும்பம் எப்படி நம்ம மற்றவர்கள் பார்த்து வணங்கக்கூடிய இடமா அமையுதோ, கோடிக்கணக்கான மக்கள் அங்கே கூடுறாங்களோ, அந்த பெரும் கூட்டத்து மத்தியில் இவங்க ஒரு நாள் ஜொலிப்பாங்க அப்படின்னா கட்டாயம் அவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் நடக்கும்.
ஆமா. ம்.
அது இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறப்ப ராகு பிரம்மாண்டமாக அவங்களோட வெட்ட வெளிச்சமாக அவங்களோட நல்ல விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வரும் அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக.
ஓகே. ம்.
ஆனால் இவங்க ரெண்டாம் இடத்துல இருக்கிற லக்னாதிபதி போய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. குடும்பத்துக்காண்டி கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் எவ்வளோதான் உழைச்சாலும் குடும்பத்தில் ஒரு நல்ல பேர் வர மாட்டுது அப்படின்லாம் கொஞ்சம் வருத்தப்படுவாங்க.
ஓகே. ம் ம்.
கண்டிப்பாக வருத்தப்படாதீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ உங்களுக்கு குருவோட பார்வை தான் உங்கள் ராசியில் இருக்குது. அப்படிங்கிறப்ப குரு பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் உடல் ரீதியாக கொஞ்சம் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறதான். ஆறாம் இடத்துல குரு பகவான் போகிறப்ப இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன கொழுப்பு கட்டிகள்னு சொல்லி அசால்ட்டாக இருந்துட போகிறாங்க.
ம்.
உடலில் வந்து சின்ன சின்ன கொழுப்பு கட்டிகள் இருக்குது அப்படிங்கிறத இவங்க அசால்ட்டாக இருப்பாங்க. அது மூலயமா சில தொந்தரவுகளை கொடுக்கும் அப்படிங்கிறது தான்.
ஓகே.
இப்போ ஏழாம் இடத்துல கேது அப்படிங்கிறப்ப இவங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியாட்கள்கிட்ட பேசுறது, இல்லை இந்த காலகட்டம் போய் நாங்கள் ஒரு கூட்டு தொழில் ஏதாவது செய்யலாமான்னு கேட்பாங்க. ஏன்னா நிறைய பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், கூட்டு தொழில் செய்யலாமா அப்படின்னா இந்த காலகட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம் ம்.
அதுக்கு என்ன காலம் இருக்குது, அந்த காலகட்டம் செஞ்சுக்கோங்க. இப்போ இவங்க வேண்டாம், தவிர்த்து கொள்வது நல்லது.
ஓகே. அதெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படின்னு.
முடிஞ்ச அளவுக்கு இவங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினம் உழைச்சாலும் நல்ல பேர் கிடைக்கலையேங்கிற ஒரு தாக்கம் அவங்க மனசுக்குள்ளே இருக்கும்.
ம்.
அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அதுக்குண்டான உங்களோட கடின உழைப்புக்குண்டான உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் வார்த்தைகளை மட்டும் கவனம் தேவை அப்படிங்கிறது.
Okay ma'am.
கும்பராசி அன்பர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, கும்பராசி அப்படின்னாலே கும்பம், குடத்துக்குள்ளார என்ன இருக்குது அப்படிங்கிறதே தெரியாது.
ம்.
அப்போ இவங்களுடைய நிறைய ரகசியங்கள் இருக்கும்.
ஓகே.
இவங்ககிட்ட போனீங்கன்னா ஒரு ரகசியத்தை போய் இவங்ககிட்ட சொல்லலாம், கண்டிப்பாக இவங்க வெளியில் விட மாட்டாங்க.
ம் ம்.
அதே போல் மற்றவங்களோட ரகசியத்தை என்னங்கிற ஒரு ஆர்வமும் இவங்களுக்கு இருக்கும்.
ஓகே.
இவங்களுடைய ரகசியத்தை அது எக்காரணத்தை கொண்டு வெளியிட மாட்டாங்க.
ம்.
ஏதாவது ஒரு ரகசியம் கண்டிப்பாக இவங்க மறைச்சி வச்சுருப்பாங்க.
ம் ம்.
அதே போல் நம்மளுடைய ரகசியத்தை அவங்க சொன்னாலும் வெளியில் யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க.
ஓகே.
அதுவும் இருக்குது.
ம் ம்.
அப்போ இந்த ரகசியம் அப்படிங்கிறது இந்த கும்பராசி அப்படின்னு தான். ஒரு கும்பாபிஷேகம், மேடம் சொன்ன மாதிரி ஒரு கும்பாபிஷேகத்தில் போய் அந்த நீரை வந்து தலையில் வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற்றுருவாங்க.
ம். ஓகே.
எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இவங்க வந்து படிப்படியாக முன்னேறி வந்துருவாங்க அப்படிங்கிறது தான்.
ம் ம்.
இந்த கும்பராசிக்கு ராசியாதிபதியே ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்கனால அடிப்படை கல்வி படிச்சுக்கூடிய மாணவர்களுக்கு உடல் உபாதையால் படிப்பில் தடை ஏற்படும் அப்படிங்கிறது தான்.
இதே வந்து ஆஃப்டர் ஜூன் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் அப்போ வந்து மேம்பட்டு வருவாங்க. அந்த உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது குழந்தைகளை நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அடிப்படை படி படி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களோட ஹெல்த்து வந்து கண்டிப்பாக அவங்க பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான்.
ம் ம்.
அதே போல் ஏழில் கேது அப்படிங்கும்போது கணவன் மனைவிக்குரிய விஷயங்கள் அப்படின்னு வரும்போது இங்கே விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது.
ஓகே.
ஏன்னா இரண்டாம் இடத்துலையும் சனி பகவான் அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக கணவன் மனைவியிடையே குடும்பத்தினரிடையே இவங்க உறவுகளிடையே விட்டு கொடுத்து செல்வது நிறைய. பொறுமை அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். நிதானமான பேச்சுக்களும் வேணும்.
ம். ஓகே.
விட்டு கொடுத்து போனாங்கன்னா கெட்டு போவதில்லை, நிறைகுடம் தழும்பாது அப்படிங்கிறது தான்.
தழும்பாது.
இவங்க பொறுமை காத்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் ஒரு சூப்பரான மாதமாக அமையும், மாத வருடமாக அமையும். ஆறுல குரு உச்சம் அப்படிங்கும்போது இவங்க கண்டிப்பாக இவங்களுடைய சாப்பாடு மூலமாக அல்லது சாப்பாடு செரிமானம் ஆகாமல் கண்டிப்பாக வயிறு உபாதைகளை இவங்களுக்கு கொடுக்கும்.
ஓகே. ம் ம்.
குரு பகவானுங்கும்போது ஒரு சதை கட்டி கொழுப்பு கட்டி அப்படிங்கும்போது இங்கே செரிமான பிரச்சனை அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
அப்போ இவங்க நேரம் தவறி சாப்பிடும்போது கண்டிப்பாக வயிற்றுல ஒரு அல்சர் இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும், செரிமான பிரச்சனையை கொடுக்கக்கூடிய இது எல்லாம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் சொத்து வகையிலே அல்லது ஒரு கோர்ட்டு கேஸ் போகுது அப்படின்னா இந்த இதில் இவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு.
ஓகே.
இந்த டைமில் இவங்க வந்து முயற்சி பண்ணுனாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு சாதகமான தீர்ப்பு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி ஆறில் அப்படிங்கும்போது அந்த சொத்து வகையில் கண்டிப்பாக இவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்.
ம் ம். ம். ஓகே.
இவங்களுக்கு ஒரு நன்மையான ஒரு ஆதரவு அளிக்கக்கூடிய வகையில் இவங்களுடைய மூத்தவங்க முன்னோர்கள் செய்வாங்க அப்படிங்கிறதா. இவங்களுடைய முன்னோர்களோட வழிபாடும் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான்.
Okay okay ma'am. So என்ன மாதிரியான பரிகாரங்கள், எந்த தெய்வத்தை இவங்க வந்து அதிகமா வழிபடணும் அப்படின்றதையும் சொல்லிடுங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ ரெண்டாம் அதிபதி சொன்ன மாதிரி குரு உச்சமாகிறார் ஆறாம் இடத்துல. அப்போ பதினொன்றாம் இடம் அவரும் ரெண்டு பதினொன்று கூடியவர் அப்படிங்கிறப்ப வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு.
ம்.
வெற்றி ஸ்தானாதிபதி உச்சமாகிறப்ப கண்டிப்பாக இவங்களுக்கு ஆனால் கட்டாயம் கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கும்.
ஓகே. ம்.
சொத்துலனாலும் அண்ணன் தம்பி பஞ்சாயத்துங்கிறது இந்த காலகட்டம் பெரிய லெவலில் கொடுக்கும்.
ஓகே.
ஆனால் அதில் வெற்றியை இவங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இவங்க வெற்றியை நோக்கி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கெல்லாம் சூரசம்ஹாரம் நடந்துச்சோ அங்கே பொதுவாக திருச்செந்தூர் முருகப்பெருமான் எடுத்துக்கலாம்.
ம். ஆமா.
அங்கே தான் சூரசம்ஹாரம் நடந்தது.
ம். ம் ம்.
அதாவது இப்போ குரு பகவான் நீர் ராசிக்கு வராரு இல்லையா?
ஓகே.
திருச்செந்தூர் முருகப்பெருமான் கடல் ஓரத்தில் இருக்க முருகப்பெருமான்.
ஆமா.
அப்போ குருவுக்கு உண்டான நிவர்த்தி ஸ்தலம் அப்படிங்கிறப்ப அந்த முருகப்பெருமான் திருச்செந்தூர் தான்.
ம் ம். ஓகே.
அப்போ இவங்க அந்த வழக்கில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முருகப்பெருமான் ஆலயத்துக்கு அங்கே குரு பகவானே இருக்கார். வியாழக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே அங்கே போய் நீங்கள் அந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி
ம்.
சஷ்டி விரதம்.
இவங்க சஷ்டி விரதத்தையும் கடைபிடிக்கிறப்ப அதாவது சஷ்டி விரதம் வந்து குழந்தைக்கு மட்டும்தான் இருப்பாங்கன்னா அப்படிங்கிறது இல்லை.
ம்
அதாவது சஷ்டிக்கே உண்டான இடம் திருச்செந்தூர்.
ஓகே.
அப்போ இவங்க அந்த ஆறாம் இடங்கிறது சஷ்டி திதி குறிக்கக்கூடிய இது.
ம்.
அப்போ இவங்க வழக்கில் வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த முருகப்பெருமான் ஆலயம் போய் இவங்க ச மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி இவங்க வழிபாடு பண்ணுறது இவங்களுக்கு வழக்கில் வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான்.
ம். ஆமா.
அங்கே போய் கடல், அதாவது எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் கடலில் போய் சமுத்திரம் சொல்லக்கூடிய அந்த ஆலயங்கள் பக்கத்தில் இருக்க கடலில் போய் இவங்க நீராடுறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது.
ஓகே மேம். ம். ம்.
அப்போ இந்த திருச்செந்தூர் போய் இவங்க கடலில் நீராடி, இவங்க அந்த புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி, இவங்க அந்த சஷ்டி விரதம் கடைப்பிடிச்சு அங்கே உள்ள முருகப்பெருமானை வழிபாடு வர கண்டிப்பாக இவங்க வழக்கு இதெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது தான்.
ம். ம். ஓகே.